முதல்ல இவர்கள் ஊடக அறத்தை பேணக்கூடியவர்களாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அமீர்கான் என்ன சொன்னாரோ அதை சொல்லு முதல்ல. அதை சொல்லணுமா இல்லையாங்க? என்ன அமீர்கான் பேட்டியில சொன்னாரோ அதை முழுமையாக இவர்கள் தெரிவித்தார்களா? மக்களுக்கு தெரிவிக்கவில்லை. அவர் என்ன சொன்னாரு? பயங்கரவாதம் எப்படி வந்தாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியதுதான். அது எவன் செஞ்சாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியதுதான். முஸ்லீம் செஞ்சாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியதுதான். இந்து செய்தாலும் கண்டிக்கப்பட வேண்டியதுதான். எந்த ஆட்சியின் போது செய்தாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியதுதான். இந்த செய்தியெல்லாம் நீங்கள் சொன்னீர்களா? இந்த ஊடக அறத்தை பேணக்கூடியவர்கள் சொன்னார்களா? கிடையாது. அதோடு மட்டுமல்லாம அமீர்கானுடைய கருத்தா அவர் என்ன சொன்னார்? இந்த நாட்டை விட்டு வெளியே ஓடி போக போறேன் அப்படின்னு சொன்னாரா? அவர் அப்படி சொன்னதாக திரிக்கின்றீர்களே, அவர் என்ன சொன்னார்? அவரா சொன்னாரு? அவருடைய மனைவி கிரண் என்ற அந்த பெண்மணி அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பயம் குறித்து இவர் நிகழ்ச்சியில வெளிப்படுத்துகின்றார். என்னுடைய மனைவி கிரண் என்ன சொன்னாங்க? பேப்பரை படிக்கவே பயமா இருக்கு, பேப்பரை திறந்து படிச்சாலே இருக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் பார்த்தா நமக்கு பயமாக இருக்கின்றது, பேசாம நம்ம வேற எங்கேயாவது போயிடலாமா என்று என்னுடைய மனைவி கேட்டால் என்று அவர் சொல்றார். நீங்க உண்மையிலேயே இந்த காவி பயங்கரவாதிகள் இந்த கருத்திற்காக கண்டிக்க வேண்டும் என்றால் கண்டிக்கப்பட வேண்டியவர் யாரு? அந்த ஒரு இந்து பெண்மணி தான். அமீர் கானுடைய மனைவி ஒரு இந்து தானங்க. அந்த இந்து பெண்மணியை போய் இந்துக்கள் தான் இப்படி சொல்கின்றார்கள் என்று கண்டிக்க வேண்டியது தானே? இந்த காவி பயங்கரவாதிகள் அப்படி செய்வார்களா? அவர்கள் ஊடக அவங்க நியாய தர்மத்தை பேணக்கூடியவர்களாக இருந்தால் இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்துக்களே இந்த மாதிரி சொல்றாங்க, நீங்க ஓடுங்கடா இந்த நாட்டை விட்டு அப்படின்னு சொல்லியிருந்தா நியாயம். பரவாயில்ல, ரொம்ப நீதி நேர்மையா பேசுறாங்கப்பா, அமீர் கானுடைய மனைவி ஒரு இந்துவா இருக்கிறதுனால அந்த இந்துவே கண்டிக்கிறாங்கப்பா இந்த காவி பயங்கரவாதிகள், இந்த விஹெச்பி RSS சிவசேனாக்காரர்கள் என்று சொல்லிடலாமா இல்லையா? ஆனால் அந்த அமீர் கான் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொன்னதாக பொய்யை புழுகின்றார்கள். முதல் விஷயம். ரெண்டாவது, அவர் நாட்டை விட்டு வெளியேறேன்னு சொன்னாரு. நாட்டை விட்டு வெளியே போறேன்னு அவர் இன்றளவும் சொல்லவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது, வேற எங்கேயும் போயிடலாமான்னு தன்னுடைய மனைவி கேட்டாங்கன்ற செய்தியை பதிவு செய்கின்றார். இது எப்படி நாட்டை விட்டு போவதாக அவர் சொன்னார் என்ற கருத்து இதுல எங்க வருகின்றது? அவருடைய தன்னுடைய பய உணர்வை வெளிப்படுத்துகின்றார். இப்படிப்பட்ட ஒரு பயமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்த ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள், இது சரியான சூழல் அல்ல என்று சொல்லி இந்த நாட்டில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் எத்தகைய எண்ணம் உருவாகி இருக்கின்றதோ அதனுடைய வெளிப்பாடு பிரதிபலிப்பு தான் அவருடைய பேட்டி அப்படின்றத கவனத்துல கொள்ளாம இவர் நாட்டை விட்டு வெளியே போயிறேன்னு சொன்னார். வெளியேறி எந்த நாட்டுக்கு போறேன்னு சொன்னாரு?
இந்த நாட்டை விட்டு வெளியேறுகின்றேன் என்று சொன்னாரா? அது தெளிவா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். இந்த நாட்டில் நான் பிறந்ததற்கு பெருமைப்படுகின்றேன், இந்த நாட்டில் தான் நான் இருப்பேன் என்று சொல்லி இருக்கக்கூடிய நிலையில அவர் சொல்லாத கருத்தை திரிக்கின்றீர்களா இல்லையா? இது காவி பயங்கரவாதிகளுடைய கைவந்த கலை, கோயபல்ஸ் தத்துவம்னு சொல்லுவாங்களா இல்லையா? சொன்ன பொய்ய திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்தா அது உண்மையாகிவிடும் என்ற அந்த கோயபல்சினுடைய தத்துவத்தினுடைய வெளிப்பாடு தான் இவர்களுடைய இந்த காவி பயங்கரவாதிகளுடைய இந்த ஒரு திரிபுவாதம் அப்படின்றத நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். இது முதல் விஷயம். அமீர்கான் சொன்னதையும் திரித்து சொல்கின்றார்கள். சரி, ஓகே. இதுக்கு முன்னாடி பீதியற்ற சூழல் வந்து பீதியை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல அப்படி ஒரு சூழலே இல்லையா? மும்பை குண்டுவெடிப்பு நடந்துச்சா?